இந்த குடிசை எனக்கு.
எனக்கு தான்.
இந்த குடிசை எனக்கு தாண்டா.
ஏண்டா அமாவாசை, அவங்க தான் வெளியூர் பொழைக்க வந்திருக்கிறாங்க, இடம் பிடிக்கிறாங்க. உள்ளூர் நாய் நீ, உனக்கு எதுக்குடா இடம்?
எனக்கு இல்லண்ணே, சோதிக்கு.
நாங்களும் சோதிக்காகத்தான் போட்டோம்.
நாங்களும் சோதிக்காக தான் போட்டோம்.
நீங்க எங்க சோதிக்கு போட்டீங்க? பரதேசிகளா.
இத்தனை பேர் போட்டி போடுற அளவுக்கு அது யாருடா அது சோதி?
ஜோதி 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 ஐயோ ஜோதி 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 ஜோதி.
உங்களுக்கெல்லாம் தோட்டத்துல வேலை இருக்குதுல்ல, போங்கடா.
போடா போடா சொல்ல போடா. அறிவிட்டீங்களா மடைங்க.
உன்னையும் தாண்டா வெண்ண.
என்னையுமா?
பழனிசாமி என்னமோ உன்னை அவசரமா கூப்பிட்டான், போடா. இனி இது எதுக்கு? சோதி
அண்ணே, சோதியோட ஆத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா அதோட அவன் நிறுத்திருக்கலாம். ஆனா கூடவே சேர்ந்து ஒரு நாயை வளர்த்துட்டாளே. இப்ப அதான் பிரச்சனையே. அண்ணே, சோதியோட தொப்புல தக்காளிய உருட்டலாம், ஆம்லெட் போடலாம்.
பம்பரை கூட சுத்தலாம்.
கரெக்ட். சோதியோட தொப்புல அழகாத்தான் இருக்கு. அதுக்காக நம்ம தொப்புல சுத்தி 16 ஊசி போட்டுக்கிற முடியுமா?
அமாவாசை, இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னு. வாங்க போலாம்.
மோதிரத்தை சுற்றாத.
பாத்துட்டீங்களா? தினத்தந்தி பேப்பர்ல என் பேரு கொட்டை எழுத்துல வரணும். அதுக்கு நீ ஐடியா கொடு.
ம் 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 ம். ம்.
தலைங்க வை. இந்தா, இந்த இடத்துல ஒரே போட போடு.
ஆமா, எதுக்கு நீ இவன் தலைய விட சொல்ற?
நீ தானே உன் பேர் பேப்பர்ல வரணும்னு சொன்ன. இவனை ஒரே போட போட்டு தள்ளினீன்னா உன் பேரும் பேப்பர்ல வரும், உன்னையும் ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போயிடுவாங்க, நானும் நிம்மதியா இருப்பேன்.
இனிமே நீ என்கிட்ட பேசாத, நீ என் ஃப்ரெண்ட் இல்ல.
ஏன்?
என்னை விட்டுட்டு எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லிருக்கல, எதுக்கு போன?
ஐயோ, இதுக்குதான் கோவமா? நான் போனதே உங்களுக்காக தான். நீங்க சீக்கிரமா நல்லா ஆயிடணும், உங்க புருஷன் கூட நீங்க சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக தான் சாமி கிட்ட போய் வேண்டிட்டு வந்தேன்.
அப்ப என் ஃப்ரெண்ட் தான். உட்கார் உட்கார். இத கொடு. உன் தாலி எங்க?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, அதனால தாலி இல்ல.
கல்யாணம் ஆலைன்னா என்ன, தாலி போட்டுக்கணும். சுத்த பைத்தியமா இருக்கியே, போட்டுக்கோ.
माङ्गल्यं तन्तुनानेन मम जीवनहेतुना कण्ठे भद्रामि सुभगे त्वं जीव शरदां शतम्।
யோ தள்ளுங்கய்யா.
விவசாயிகளை திட்டாத, இவங்க தான் நம்ம கண்ட்ரியோட கண்கள். இவங்களை வச்சு தானே பிசினஸ் பண்ணோம். brother கொஞ்சம் தள்ளிங்க. Thank you. Note பண்ணிக்க, இந்த இடத்துல தான் 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டணும். கார் parking மட்டும் 10 ஏக்கரா பண்ணணும்.
அவ்வளோ கார் வருமா?
பத்துமே என்ன இப்போ நோட் பண்ணிக்க. Body girls follow me. Ladies கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்சம் விலகி நில்லுங்க. பியூட்டிஃபுல் லேடிஸ் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சென்டிமெண்டா இது நல்ல இடம். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இங்கேயே கட்டிடுவோம்.
ம் சரி.
ஓகே. எல்லாரும் வேலை பார்க்கறாங்க, ஒருத்த மட்டும் வேடிக்கை பார்க்கறான் பாத்தியா? ஏய் பிளடி ஆஃப் டிரைவர் மேல பையா.
யோ, யார் யாது?
இந்த இடத்துல?
அந்த இடத்துல தான் தியேட்டர். நம்ம கார்ல வந்து இறங்கணும் இல்லையா, அங்கிருந்து அப்படியே ஒரு மேம்பாலம் மேல வந்து தியேட்டருக்குள்ளேயே போயிடணும். தியேட்டருக்குள்ள போயிருச்சா?
என்ன பொம்பளையில பூதகனால பாத்து நிக்கிற? எங்க ஊர் பொம்பளையில வெறுங்கல்ல பார்த்தா வெள்ளக்கமாறு பிஞ்சு போவான். ஆமா, யார் நீ, எங்க இருந்து வர்ற, என்ன ஆகணும் உனக்கு?
விலகு மேன். நான் ஆப்ராயர் பசங்களோட பேச மாட்டேன், உனக்கு தெரியுமில்ல? ஏன் அலோவ் பண்றேன்? நோட் பண்ணிக்கிறதையும். இப்போ அங்கிருந்து ஒரு மேம்பாலம் நேரா தியேட்டருக்குள்ள போகுதுல, இப்ப தியேட்டருக்குள்ள இருந்து ஒரு ரோடு நேரா கோயிலுக்குள்ள போகணும்.
அண்டர் கிரவுண்ட்லயா?
வெரி குட், இதையே மெயின்டைன் பண்ண, அப்படியே நோட் பண்ணு.
என்ன சொல்ற, என்ன சொல்ற?
யோ, யார் யார் நீ ஏன் டிஸ்டர்ப் பண்ற? Country food ready nonsense fool.
யோ, டீசெண்டா தமிழ்ல பத்தியா?
போனா நாசமா போனவனே.
கேட்காம இருந்திருக்கான் போல இருக்க.
நீ யாருன்னு?
யாரா நானு? யாரா யாருன்னு காட்டுறேன் உனக்கு காட்டுறேன்.
இதுல பார்த்தா தான் நீ யாருன்னு உனக்கே தெரியுமா?
யோ, செல்லார் போனியா?
ஹலோ
ஹலோ பங்காளி, கொஞ்சம் இங்க வாங்க. யாரோ ஒரு ஆள் இங்க வந்து பாலமும் ஹோட்டலும் பீச் இங்க கட்ட போறானா. வேமா வாங்க.
இதோ அப்ப வந்துடுறேன். டேய், யாரா இங்க ஸ்விம்மிங் பூல் கட்டுறான்?
பங்காளி இந்த ஆள் தான்.
ஏன் இவனுக்கு இதுல குளிக்க மாட்டானுங்களா?
அதானே.
டேய், பழனிசாமி இந்த ஊர்ல எல்லாம் போயிட்டான். இருந்தா நீங்க உயிரோட திரும்பி போக மாட்டேங்கிறா.
Who is that Palsamy?
வணக்கம் சார்.
வாங்க.
பக்கத்து ஒரு பெரிய மனுஷன் மதக மூடி எங்க ஊருக்கு நியாயமா வர வேண்டிய தண்ணி நின்னு போச்சு. மதக திறக்க விடாம அருவாளோட அடியாட்களை காவலுக்கு போட்டிருக்காரு. தகராறு பண்றதுன்னா ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா அடிதடின்னு இறங்கிட்டா ரெண்டு ஊர்லயும் பாதிக்கப்பட போறது ஏழை விவசாயிங்க தான். என் விவசாயிக்கு ஒரு பாதகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அமைதியான வழியில போறேன். இந்த பெட்டிஷன்ல எல்லா விவசாயிகளும் கையெழுத்து போட்டிருக்கோம். நீங்க பார்த்து நல்ல முடிவெடுங்க.
நீங்க கவலைப்படாதீங்க தம்பி, கூடி சீக்கிரம் உங்க ஊருக்கு தண்ணி கிடைக்க நான் ஏற்பாடு பண்றேன்.
ரொம்ப நன்றி சார்.
சந்தோஷமாக சவாரி போவோம். சலோ.
யாரா?
டேய், அந்த டுபாக்கு ஒரு அரையும் குறையுமா பொண்ணுங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
கரெக்ட்.
பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
இந்த ரேஞ்சில் வந்தா நாங்க வந்துருவோமாக்கும். இங்கேயும் சேம் ரேஞ்சு தான்.
1 கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் பழனிசாமிக்கு பிடிக்காத காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம்.
எந்த சபலங்களுக்கு நாங்க ஆளாக மாட்டோம்.
Welcome brothers, welcome.
உன்னை நான் எங்கோ பாட்டு இருக்கிறேன்னு.
அது என்னுடைய முகத்துடைய தேஜஸ் அப்படி. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா என் தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுமே.
தெரியுது தெரியுது.
விவசாய நிலத்துல ரியல் எஸ்டேட் பண்ண பழனிசாமிக்கு பிடிக்காது நீங்க சொன்னதுனால வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
உன் பிளான்லாம் கேட்க நாங்க இங்க வரல. பேத்துறோம்.
என்ன சொல்றாருன்னு தான் கேளுங்களேன்.
சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க.
ஊர் ஜனங்கள்லாம் ஆளுக்கு 1000 ரூபாய் கட்டினா போதும், வாழ்நாள் பூரா வசதியா வாழலாம். அதுக்கு ஒரு அருமையான திட்டம் வச்சிருக்கேன். இதை ஊருக்குள்ள விளக்கி சொல்லி எல்லாத்தையும் பணம் கட்ட வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
வெறும் 1000 ரூபா கட்டினா எப்படி வாழ்நாள் பூரா வசதியா இருக்க முடியும்?
நான் வெறும் 100 ரூபாய் தான் கட்டினேன். என்ன ஒரு டயானா ரேஞ்சுக்கு வச்சிருக்காரு. ஒரு 1000 ரூபாய் கட்டி தான் பார்க்க சொல்லுங்களேன். அப்பதான் அவரோட திறமை உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
என்ன யோசிக்கிறீங்க? சொல்லுங்க.
கொஞ்சம் அப்படி தள்ளி உட்காருங்க.
டார்லிங்,
முதல்ல சொல்லுங்க.
ஜனங்களை எல்லாம் பணம் கட்ட வைக்கிறோம், எங்களுக்கு என்ன கொடுப்பீங்க?
என்ன கேட்டாலும் கொடுப்பேன்.
சோபிய கேட்டா நீ எனக்கு கொடுப்பியா?
அடேங்கப்பா.
புதுசா ஆரம்பிக்க போற பிசினஸ்ல நம்ம 3 பேருமே partners. All brothers and sisters, good morning everybody.
ஐயா என்ன சொல்றாரு?
எல்லாரையும் வரிசையா நிக்க சொல்றாரு.
என்னங்க இது?
அதுதான் நம்ம ஒரு வில்லேஜ் பீப்புள் கண்டுக்காத. ஆறு மாதமும் அமாவாசை என்னுடைய ஜன உபகார திட்டத்தை பத்தி உங்களுக்கு விளக்கி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய கடமைக்கு நான் சொல்லணும் இல்லையா? நீங்க கட்ட வேண்டியது வெறும் 1000 ரூபாய். அதுக்கு பதிலா நாங்க திருப்பி தர்றது அந்தமான்ல 6 தேக்கு மரம், பச்சை கூமாச்சி மலையில 10 பாக்கு மரம், ஏலகிரியில 7 ஏலக்காய் செடி. அது மட்டும் இல்ல, பணம் கட்டினவங்க யார் வீட்டுல கல்யாணம் நடந்தாலும் அந்த கல்யாணத்துக்கு 2.5 பவுன்ல தாலியும் 25,000 ரூபாய் மதிப்புள்ள பட்டு புடவையும் நாங்க இனாமா தர்றோம். கட்டின பணத்துக்கு வட்டியை முன் தேதியிட்ட காசோலையா முதல்லயே கொடுத்துருவோம். That means check. அதை கொண்டு போய் மாசம் மாசம் பேங்க்ல காட்டி பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். எதுக்கு வேலை செய்றீங்க? என்ஜாய் பண்ணுங்க மேன். அப்புறம் வருஷத்துக்கு 2 தடவை அந்தமானுக்கும் பச்சை கூமாச்சி மலைக்கும் ஏலகிரிக்கும் எங்களோட செலவுல ஹெலிகாப்டர்ல கூட்டு போவோம் வருவோம். 25 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க கட்டின ஒவ்வொரு 1000 ரூபாய்க்கும் கம்பெனி திருப்பி தர்றது 1 கோடி ரூபாய். That is our program. That's all.
ஏலக்காய் செடியை நாங்க பார்த்ததே இல்ல. செடிக்கு எத்தனை காய் காய்க்கும்?
எவனுக்கு தெரியும்? ஒரு குத்து மதிப்பா ஒரு கொப்புக்கு 5-6 கிலோ காய்க்கும்.
எத்தனை கொப்பு இருக்கும்?
என்ன ஒரு 6 2 12 கொப்பு இருக்கும்.
25 வருஷத்துக்கு இடையில நாங்க செத்துட்டா
தலைவக்கல்ல சமாதி கட்டுவோம்.
நீங்க செத்துட்டா?
ரொம்ப ரிஸ்கி மேன். கேள்வி கேட்கிறேன் பாத்தியா? நீங்க எங்க டார்லிங் கிட்ட டைரக்டா டீல் பண்ணலாம். அவங்க எப்படி வேணாலும் அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணுவாங்க.
அப்புறம் என்ன, பணத்தை கட்டுவோம்.
அவசரப்படாதீங்க. One by one, one by one, one by one வாங்க. உங்க பேர் என்ன?
ஏழுமலைங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
உங்க பேர் என்ன?
கோவிந்தா. எக்ஸ்ரே எடுத்துட்டு வந்துட்டேன் டாக்டர். ஈரல் பூரா ஒரே வலியா இருக்கு டாக்டர்.
கவலையே படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
யோ, ஈரல் வலிக்குதுன்னு சொன்ன, ஈரலையே காணுமே.
என்ன டாக்டர், ஈரல் மாங்காய் குடல் கிட்டினி ஒன்னையுமே காணோம். அச்சோ,
என்ன அப்படி குடிச்சு குடிச்சு வயிற்று நாசமாக்கி வச்சிருக்க? சரி சரி, கவலைப்படாத, அதுக்கு நான் மாத்திரை எழுதி தரேன். ஒழுங்கா சாப்பிடணும். இனிமே மனசார கூட குடியை பத்தி நினைச்சு பார்க்க கூடாது.
சரிங்க டாக்டர்.
ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
டாக்டர், இனிமேல் இந்த சனியை பிடிச்ச குடியை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர், நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம், பொன்னாரம் பூவாரம்.
இங்க வாங்க.
பொன்னாரம்.
காலை கிளப்புறான். ஏண்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? இதைத்தான் பண்ணணுமா? அது என்ன பொண்ணா ரம்மு பூவா ரம்முன்னு ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற? போடா மூஞ்சியும் முகர கட்டுகிறோம்.
என்ன அமாவாசை?
என்னப்பா
என்ன அமாவாசை? பட்டையெல்லாம் பலமா இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வரியா?
டேய், இதுக்கு தான் விபூதின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, இல்ல திருநீருன்னு சொல்றது? எதுக்குடா பட்டையை ஞாபகப்படுத்துறீங்க? டேய், அத்தா
ஏப்பா கல்லு கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா? கல்லு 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 கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா.
ஏன் கல்லு கல்லு கூவுற? அதுக்கு தான் பாறைன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதை சொல்ல வேண்டியதானே? அதுக்கு ஏன் கல்ல ஞாபகப்படுத்துற? சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
என்னப்பா அமாவாசை விசிக்கி விசிக்கி நடந்து வர?
எது?
இல்ல எதுக்கு விஸ்கி விஸ்கி நடந்து வரேன்னு கேட்டேன்.
டேய், ஏன் நொண்டி நொண்டி வர்றேன்னு கேட்க வேண்டியதானே? எதுக்குடா விஸ்கி விஸ்கின்னு விஸ்கி ஞாபகப்படுத்துறீங்க? என்னால முடியலடா. போ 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 போடா.
எங்க பக்கம்லாம் விஸ்கி விஸ்கி நடக்கிறேன்னா சொல்லுவாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
ஏன் அமாவாசை தலைவலிக்குதுன்னா ஒரு அனால்ஜின் ஒரு நோவால்ஜின் வாங்கி போட வேண்டியதானே?
டேய், கொஞ்சம் மூட்டி இறக்குடா, கொஞ்சம் மூட்டி இறக்கு. இங்க வாடா இங்க. ஏண்டா இப்ப நான் உங்ககிட்ட தலைவலிக்கு மாத்திரை கட்டனா? சரி அப்படியே சொல்றியே, ஒரு அமிர்தாஞ்சனா நீலகிரி தைலம்னு இருக்குல்ல, அதை சொல்லாமல? அது என்ன அனா சின்னு நோவா சின்னு
அண்ணா தெரியாம சொல்லிட்டேனே அண்ணா, யாருக்கும் சொல்ல மாட்டேனே அண்ணா, விட்டுருங்க அண்ணா.
சின்னு உனக்கு. நான் செத்தா உனக்கு அவன் சந்தோஷம்.
அண்ணா
நான் உயிரோட இருக்க கூடாது இந்த ஊர்ல உனக்கு. ஏன்னா நான் சாகணும் உனக்கு, நான் சாகணும் உனக்கு.
அண்ணா அடிக்காதீங்க, செத்து போடுவேன் அண்ணா, விட்டுருங்க அண்ணா, ஓடிடுங்க அண்ணா.
போடா. ஐயோ நாய ராஸ்கல்.
Doctor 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 டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன்.
என்ன அம்மாசை?
எதுக்கு வர்ற எல்லா பையனும் குடிய ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க டாக்டர். எங்க நான் திருப்பி குடிச்சிருவோம்னு பயமா இருக்கு. அந்த பயத்தை போக்குறதுக்கு ஏதாச்சும் மாத்திரை இருந்தா எழுதி கொடுங்களேன்.
அமாவாசை, நீ மத்தவங்க சொல்றதை கேட்டு ரொம்ப குழம்பி போயிருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாத. இது ஒண்ணு இல்ல, வெறும் மனப்பிராந்தி.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
இது வெறும் மனப்பிராந்தி.
அண்ணே, நில்லு நில்லு நில்லு, என்ன மன்னிச்சிருங்க.
எதுக்குடா?
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டிட்டு இருந்தேன். என்ன செருப்பாலே அடில.
எதுக்கா செருப்பு பேசுற?
இல்ல, நீ அடிச்சா தான் என் மனசு சாந்தி அடையும். அடி.
எப்படா திட்டுன?
திட்டுன, நேற்று ராத்திரி கிணவுல திட்டிட்டு.
கனவு தானே, விடு போ.
நீ அடிக்கணும். ஆமா, நீ அடிச்சுட்டு போன அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும்.
ஏ அமாவாசை, நான் அவசரமா ஒரு வேலையா போய்கிட்டு இருக்கேன், வீணா டென்ஷனா உண்டாக்காத.
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டு
சொல்லிக்கிட்டு இருக்கேன், தண்ணி போட்டு சாம்பா பண்ணிட்டு நீ போடா வீட்டுக்கு.
அண்ணே, எதுக்கு இப்ப என்ன அடிச்ச நீ? நான் இப்ப உன்னை என்ன பண்ண? உன்னை திட்டினா பேசுனா நான் பாட்டுக்கு உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், தேடி வந்து அடிக்கிறேன். டாக்டர் இதை பார்த்துட்டு ஈரெல்லாம் வெந்து போச்சுடா.
பேரிச்சம்பழ பாத்திரம் பாத்திரம், புத்தம் புது அலுமினிய பாத்திரம் பாத்திரம், ஸ்டீல் பாத்திரம், புத்தம் புதிய அலுமினிய பாத்திரம்.
ஏப்பா, இந்த மீனம் ஆஸ்பத்திரி எங்க இருக்கு?
தெரியாது சார்.
நான் நாசமா போனாலும் பரவாயில்ல, நீ நல்லா. தெருவில் ஒருத்தரையும் காணோம், எவங்கிட்ட கேட்கறது? ஒருத்தர் நிக்கிறான். அண்ணே. ஆமா ஆமா.
இது எத்தனைங்கண்ணா?
ஒண்ணுங்கண்ணா.
இதுங்கண்ணா?
ரெண்டுங்கண்ணா. கவலைப்படாதீங்க, இன்னும் சுயநனவாட தான் இருக்கிறேன். தலையில தான் கொஞ்சம் பலமா அடிபட்டுருச்சு. உடனே ஆஸ்பத்திரி சென்றீங்கன்னா நான் பொழைச்சுக்குவேன்.
அதுதானே கூடாது. சீக்கிரம் விடுறடே.
எங்க காணோம், மறைஞ்சிட்டானா? உன்னை பாத்துக்கிறேன்டா.